ஏன் நினச்சபடி கொண்டு ஆஸ்பத்திரியில் பணத்தை கொட்டுறீங்க? இந்த மாதிரி தானியமாகவே சேர்த்திக்கிங்க. கம்பு, ராகி, தினை, வரிக்கிறா, சாமை இதையெல்லாம் சேர்த்திக்கிங்க. அனாவசியமாக ஆஸ்பத்திரியில் பணத்தை கொட்டாதீங்க. நாற்பது நாற்பத்தஞ்சு இருக்கும்போது ஆன போது சக்கரை பிரச்சனை வந்துடுது. அதான் அதானே ஐம்பதுங்கிற போது நரம்பு தளர்ச்சி வந்துடுது. எல்லாருமே மாத்திரை மருந்துலேயே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த மாதிரி தானியமாகவே சேர்த்திங்க. இன்றைக்கி நாம் ராகி அடை பண்ணலாம். ராகி சாப்பிட்டா அந்த அன்னைக்கு நம்ம உடம்பு சுறுசுறுப்பாக இருக்குது. அந்த அளவுக்கு ராகியில் சத்து அதிகம். எலும்பு வலுவாக இருக்குது, பல்லு வலுவாக இருக்குது, இரும்பு சத்து நம்ம நம்ம அதிகம். அதனால உடம்புல எல் எலும்பு எல்லாமே வலுவாக இருக்குது. நோவு எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். சின்னதாக காய்ச்சல்னாவே படுத்துக்கிறாங்க, போய் குளுக்கோஸாக இருக்கிறாங்க. இதெல்லாம் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தால் அந்த மாதிரி படுக்க வைக்காது. காய்ச்சல் வந்தாலும் தாங்கி பார்த்துக்கும். நோவு எதிர்ப்பு அந்த மாதிரி நோவு எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிடைக்கும். சர்க்கரையை கட்டுப்படுத்து, உடம்புல தேவையில்லாத கொழுப்பு குறைக்கும். பொதுவாக ராகி எல்லாத்துக்குமே நல்லது. வாங்க ராகி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். எங்கே மரம்
மரம்
கண்ண கண்ணே ஒரு முக்கா அப்படி ராகி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இது மிஷினில் அடிச்ச ஆரியா, நாம் கையில் அடிச்சதாக இருந்தால் துவைக்கணும். நல்லா செவ செவன்னு இருக்குது. இது துவைக்க வேண்டியதில்லை, இப்படி நேம் புடச்சிக்கலாம். மிஷினில் அடித்தா பொட்டு வராது. செவ செவனுக்கு பேர் ஆரிய. மிஷினில் அடிச்சது கல் இருக்காது, ஏதோ மண்ணுக்குன்னு இருக்கும். நேம்பி எடுத்துக்கலாம். அப்போ எல்லாம் வாசல்லாம் தாம்பு கட்டி அடிப்போம், கல் வரும், வெட்டு கல் கூட வேணும். உப்பு அப்படி இல்லை, ஏதோ மணம் தான் இருக்கும்.
இது பாரு, ஒரு நேரம் மழை இருக்குது பாரு. இது பாரு, ஒரு நேரம் மண் இருக்குது பாரு. இந்த மாதிரி நேமிக்கணும். அதை கீழே கொட்டினா கோழி பொறிக்கிட்டு போச்சாது. ம், அதான் ஒரே அடி அடி. ஆ, மொல்ல மொல்ல அங்கே வந்துடு. மொல்லடியே எங்கே வருது இல்லை. ஆ, ராய் அரைச்சி எடுத்துக்கலாம். ஆறிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அப்படியே தூக்கி விடாத சுத்த வேணும். நல்லா நிறுத்தி நயமாக அரைச்சிக்கிட்டா அது சளிக்க தேவையில்லை. நீங்கள் மிக்சியில் அரைச்சிங்கன்னா சளிச்சிக்கங்க. கடையில் வாங்கிட்டு வந்தாலும் சளிச்சிக்கங்க. கடையில் மிஷினில் அரைச்சாலும் சளிச்சிக்கணும். நீங்கள் மிக்சியில் அரைச்சாலும் சளிச்சிக்கணும். நான் கல்லில் அரைக்கிறேன், சளிக்க வேண்டியதில்லை.
இந்த மாதிரி ஆரியக்கல் அம்மிக்கல்லாம் பயன்படுத்திங்க. வீட்டோரம் அல்லையும் கொண்டு ஒதுக்குப்புறமாக போட்டு வச்சிடுறீங்க. இது பயன்படுத்துறதில்ல. தானிய வகையில் சேர்த்துக்கிட்டா எப்படி சத்து, அதே மாதிரியே இந்த மாதிரி ஆரியக்கல் அம்மிக்கல் பயன்படுத்தினாலும் எசிசி பண்ணுற மாதிரி உடம்புக்கு நல்ல வலுவு கிடைக்கும். யாருமே கையும் ஊனாத எந்திரிக்க முடியல, உட்காந்தாலும் கை ஊனிட்டு உட்காடுறீங்க. இந்த மாதிரி பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா கை ஊனி எந்திரிக்க வேண்டியதில்லை, அப்படி சிட்டு மாதிரி எந்திரிக்கலாம், போகலாம் வரலாம். இன்னைக்கு ராகி மாவே கிடைக்குது, நீங்கள் இதை வாங்கி பயன்படுத்த முடியல. அன்னைக்கெல்லாம் பூட்டையை கிள்ளி காய போட்டு அள்ளி வச்சிருவோம். பூட்டையை காய போட்டு குந்தாணியில் துவைச்சி மறுபடியும் ஒருக்க ஒல்லுல போட்டு துவைச்சி அப்புறம் தான் சுத்தம் பண்ணுவோம். ஒல்லுல போட்டு துவைச்சி நல்லா நேம்பி அப்புறம் ஆரிக்கல்லில் போட்டு அரைப்போம். அதுக்கப்புறம் தான் பவுடர் வரும். நாங்கள் அன்னாடும் பண்ணி பண்ணி அந்த மாதிரி தான் கழிக்கிறோம். இப்போ உங்களுக்கு பாக்கெட்லேயே விற்க விற்கிது ராகி ராகி மாவு, அதை வாங்கி பயன்படுத்திக்க மாட்டேங்கிறீங்க.
போட்டு பண்ணாதீங்க. நேற்று எந்திரிச்சு மாட்டை நேரம் சரி திரும்பி அங்கே வீட்டு போயிட்டு வந்தேன். மறுபடியும் கேஸ் கட்டு கொடுத்தா மதியம் சாயந்தரம் போய் வாங்கிட்டு வந்தேன். போயிட்டு சாமி கூப்பிட்டு வந்தேன்.
ஆ அரைச்சாச்சுப்பா, மாதிரி எடுத்துக்கலாம். பாப்பா அந்த கலத்துக்கு
நான் வரலையா?
இந்த பிள்ளைக்கு எனக்கு இருக்கிற வலுவு கூட இல்லை. ஆ தூக்கு. ம் ம், தூக்கிட்டு போ, தூக்கலாம்.
அடிக்கடி கடை பக்காவா பெருவட்டான கல்.
இந்த மாதிரி நயமாக அரைச்சி வச்சுக்கணும். அரைச்சி வச்ச ராகி மாவு மூணு கப்பு போட்டுக்கலாம். மூணு கப்பு ராகி மாவு. இந்த மூணு கப்பு வர கொண்டு வீட்டில் வைக்கலாம். மாவு அரைச்சாச்சு, ஆட்டி எடுத்துக்கலாம். வரமிளகாய் நாலு, பச்சை மிளகாய் மூணு, மிளகா ஒரு பூணு, சீரகம் ஒரு பூணு, பூண்டு இருபது பல், இஞ்சி நாலு துண்டு, போதுமான உப்பு, திருவி வச்ச தேங்காய் ஒரு கப்பு. ஆட்டிக்கலாம்.
இந்தாய் தண்ணி.
கொண்டகண்ணு
புட்டு வாயிறீங்களா? தாத்தா வராங்களாமா? நாட்டுனா தள்ளாயா?
பாப்பா, நான் ஆட்டிக்கிறேன்.
ஐயா ஆ
அடுப்பத்தை வச்சு தோசைக்கல்ல அடுப்பு மேலே வை.
ஆ சரியாயா.
போ, மணி சட்டி நேரம் ஆகும். அடுப்பத்தை வைங்க. நல்லா நெவு நெவுன்னு ஆட்ட வேணுங்கிறது இல்லை, பரு பருன்னு ஆட்டினா போதும். இந்த அளவுக்கு மஞ்சா போதும், பரு பருன்னு மஞ்சா போதும். வலிச்சு எடுத்துக்கலாம். ஆ, கூழ் போயிட்டு வரியா? போயிட்டு வா சாமி. நல்லா மணக்குது பாரு கண்ணே.
ஏம்மா?
அந்த கல்லை அடுப்பால வை.
ஆ சரிம்மா.
அடுப்பால வச்சு என்ன தருவே? தெக்க சாஞ்சி மாட்டிக்கிதுங்க கல் நேரம் வை.
ம் பாரு எப்படி வைக்கிறேன்னு.
கை சுடுபடும்.
இல்லை இப்போ அடிச்சோம். பாரு எப்படி வைக்கிறதுங்க.
ஆ ஆ ஆ போதும்.
போதுமா?
அரைச்சாந்தாச்சு, பிணைஞ்சு எடுத்துக்கலாம். மூணு கப்பு ராகி மாவு, அரை கப்பு பச்சரிசி மாவு, அரிஞ்சு வச்ச பெரிய வெங்காயம் ரெண்டு கப்பு, நறுக்கி வச்ச கருப்பெல்லாம் இருந்தாலும் ஒரு கப்பு, நறுக்கி வச்ச கொத்தமல்லி கீரை ஒரு கப்பு, ஆட்டி வச்ச மிளகா சீரகம் மிளகு போட்டுக்கலாம்.
ஆ என்னத்தோட விட்டாயா கல் மேலே?
ஆ பிணைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா கலந்து பிரட்டி எடுத்துக்கலாம். கல் கழுவுன தண்ணி இதிலே ஊற்றிக்கலாம். நல்லா இலக்கமாக பேஞ்சிக்கலாம். தண்ணி ஆட்டம் இருக்கக்கூடாது, கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, இலக்கமாக பேஞ்சிக்கணும். ஒரு கால் மணி நேரம் நல்லா ஊற்று. இப்படி இலக்கமாக பேஞ்சிக்கணும். அமுத்தி வச்சாச்சு. ஒரு கால் மணி நேரம் நல்லா ஊற்று. கல்லும் காயிட்டு மாவு ஊற்று வாழெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்துடலாம்.
கல் காஞ்சி போச்சான்னு பார்க்கலாம். காஞ்சிக்கிடுச்சு. வாழை இலைக்கு எண்ணெய் தொடங்கிக்கலாம். நல்லா ஊறிக்கிடுச்சு. இந்த மாதிரி உருட்டிக்கலாம். நல்லா இப்படி அமுத்திக்கணும். கல் காஞ்சி போச்சு. இதுக்கு மேலே போட்டுக்கலாம். மேலே நல்லா எண்ணெய்.
ஆ சரிம்மா.
விசில் போடு சாமி, நல்லா வேகட்டு.
ஆ சரிம்மா.
நல்லா வேக வேணும். சரி எடுக்கண்ணே.
ஆ சரி.
எண்ணெய் நல்லா தோல விடு.
ஆ சரிம்மா.
இட்லி சட்டி வச்சு மூடு கண்ணே.
ஆ சரிம்மா.
மூடு மூடு. அடுப்பு கணக்காக ஏறிச்சு நல்லா பொறுமையாக வேகட்டு. கண்ணே திருப்பி போடு வந்திருக்கு.
ஏம்மா?
இந்த அளவு வேக விட்டு தான் திருப்பணும். முடி நல்லா வேவிட்டு.
இந்த இடத்துல பாரு.
பாப்பா திருப்பி போடு. கருத்தணி எங்க?
அம்மா கருத்துணி வச்சுருந்தீங்களா? இது இதுதானா?
ஆஹா, இது இல்லை, போய் அங்கே எடுத்துட்டு வாங்கண்ணா.
நான் கருத்துணியே எடுத்துட்டு இல்லையே.
நானும் காத்தால பிடிச்சி கருத்தண்ணி கேட்டுவிட்டேன்.
இல்லை, பச்சை தண்ணியே குடிக்கல. திருப்பிட்டாயா?
ஆ திருப்பு. நல்லா வெந்து போச்சு பாப்பா.
ஆ சரியாயா?
இந்த மாதிரி எடுத்துடலாம்.
சரி
இந்த அளவுக்கு வே வேக விட்டு எடுக்கணும். இதே மாதிரி எல்லாத்தையும் சுட்டு எடுத்துக்கலாம்.
போதுமாயா?
போதும், முடி
ம் இதா
பாப்பா.
ஐயா.
பாரு, வந்து பார்த்தா திருப்பு. ஆ திருப்பு, முடி எடுத்துக்கலாம்.
ராகி அடை ரெடி, வாங்க சாப்பிடலாம். அடை பாரு, பார்க்கும்போது சாப்பிடணும்னு சாப்பிடலாம்னு தோணுது. உட்கார் சாமியா. ஆ புடி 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 புடிடி தங்கம், கொண்டாடி தங்கம். ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
నాకు నేతికి కాచు నేతికి మధ్యాహ్నం.
ஆ
ஐயா ராகியோட சூப்பராக இருக்குதாயா?
ராயோட சூப்பராக இருக்குதா?
ஆ.
ஏன் சாமி எனக்கு? சரி, நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். ராயோட பாருதா, பஞ்சு மாதிரி இருக்குது பாருதா, பஞ்சாட்டம் இருக்குது. ஆ இந்த அளவுக்கு வேக விட்டு எடுக்கணும். நம்ம பல்லில் பாரு, நல்ல மெல்ற மாதிரி அவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குது. ராயோட அவ்வளோ ருசியாக இருக்குது, காரம் தீரமாக அவ்வளோ சூப்பராக இருக்குது. ராயோட சுருக்குன்னு அவ்வளோ அருமையாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. நீங்களே நைட்டு கடைக்கு வாரத்தில் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லா இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும், நல்ல வலுவு கிடைக்கும். சர்க்கரை பிரஷர் வந்துட்டா இந்த ராகி கூடையே காய்ச்சி குடிக்க வேண்டிய நிலைமை வருது. வர்றதுக்கு முன்னாடியே அப்பப்போ இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டீங்கன்னா இந்த அளவுக்கு வராது, தடுத்துக்கும், எந்த பிரச்சனையும் வராது. ஏதோ வாரத்தில் ஒரு அவ்வளோ மாவு போட்டால் போதும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு மாதிரி சொல்லுங்க. நான் மாதிரி பல்லுல ஓடத்துங்கிற மாதிரி அப்படி பஞ்சு மாதிரி இருக்குது.